அனைவருக்கும் எனது அன்பின் வணக்கங்கள். ஐயா திடீர்னு தான் திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அவங்களெல்லாம் கொஞ்சம் வர சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதனால மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. இதில் முன்னுதாரணமாக இருந்த, அதாவது நான் இந்த வேலையை செய்கிறேன், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் யாரெல்லாம் படிக்க விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு நான் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் மலைப்பா தெரியும் தான், எனக்கு கூட மலைப்பா தெரிஞ்சுதான். ஆனால் ஒரு நாளைக்கு ஐந்து குறள் நம்ம ஒரு செயலை தொடர்ந்து செஞ்சு வந்தோம், ஒரு தவம் மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளால அந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் ஒரு பத்து மாதங்கள்ல படிச்சு முடிச்சிட முடியும். அந்த முயற்சியை எடுத்து அதை வெற்றிகரமா முதன் முதலா நிறைவேற்றி எனக்கு ஒரு முன்னுதாரணமாக விளங்கிய எனது மாணவன் ஒன்பதாம் வகுப்பை சேர்ந்த கோ கமலேஷ், அவனுடைய சிறப்பை பற்றி இங்கு நான் ஒரு சில மணித்துளிகள் கூறுகின்றேன். முதல்ல அவன் கலந்துகிட்ட பேச்சு போட்டி எனக்கு தெரிஞ்சு என்னிடத்தில் அவன் வரும்போது ஏழாம் வகுப்பு மாணவன், எட்டாம் வகுப்புல அவன் முத முதலா பேச்சு போட்டியில கலந்துக்கிட்டான். இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று டோ அறக்கட்டளை கனடா இணைய வழியில் நடத்திய ஒரு பேச்சு போட்டி, ஒரு மணி நேர பேச்சு போட்டி, தமிழரின் கப்பற்கலை என்ற தலைப்பில் ஒரு மணி நேரம் உரையாற்றி அதற்கான முதல் பரிசை ஐநூறு ரூபாய் பரிசு தொகையாக பெற்று அவனுடைய முதல் பேச்சு போட்டியின் மூலமாக அவனுடைய சிறப்பை வெளிப்படுத்தினான். அதனை தொடர்ந்து பன்னிரு திருமுறை வளர்ச்சி கழகம் ஒவ்வொரு ஆண்டும் ஒப்பித்தல் போட்டி, எழுத்து போட்டி, இசை போட்டின்னு பல போட்டிகளை நடத்திட்டு இருக்கு. அந்த பன்னிரு திருமுறை வளர்ச்சி கழகம் நடத்திய ஒப்பித்தல் போட்டி, எழுத்து போட்டி எல்லாத்துலேயுமே அவன் முதல் பரிசை பெற்றான். அதே போல பட்டம், உங்களை மாதிரி மாணவர்களுக்காக பட்டம் இதழ் தினமலர்ல இருந்து கொடுக்குறாங்க. அதுல போட்டி நடத்துறாங்க, வினாடி வினா போட்டி. ஏன்னா பொது அறிவுல நீங்க சிறந்து விளங்கணும், அது உங்களை பல வகையில உயர்த்தும் அப்படிங்கிறதுக்காக அதற்கான வினாடி வினா போட்டி நடத்தி பள்ளி அளவில் அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாண்டிச்சேரி போய் வினாடி வினா போட்டியில் பங்கேற்று பரிசு பெற்றிருக்கிறான்.
அடுத்து அவன் பெற்ற பரிசு தான் திருக்குறள் முற்றோதல் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் முற்றோ முற்றோதல் செய்து தமிழக அரசு பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வழங்கிய பதினைந்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையை பெற்றிருக்கிறார். அந்த பரிசு தொகை பெற்ற போது இப்ப சொன்னாங்க இல்லையா, திருக்குறளுக்காக பாடுபட்ட பெருந்தலைவர் மேத்தாவாணன் ஐயா அவனை கூப்பிட்டு அவனை பாராட்டி கிட்டத்தட்ட ஒரு ஏழு பரிசுகள் வழங்கினாரு. அது மிக சிறப்புடையதாக எங்களுக்கு இருந்தது. அதே போல நமது என்எல்சி செயல்துறை இயக்குனர் திரு வெங்கடாச்சலம் ஐயா அவர்களும் அவனை பாராட்டி தமிழர் பண்பாட்டுக் கழகம் திரு திருவள்ளுவர் வளாகத்துல அவனை பாராட்டி பரிசு அளித்தாங்க. அதே போல குறளும் பொருளும் அந்த போட்டியில முதல் பரிசு வென்றமைக்காக அவனுக்கு லயன்ஸ் லயன்ஸ் சங்கம் மிகப்பெரிய விருது வழங்கி பாராட்டியது. அடுத்து ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறம் அறக்கட்டளைன்னு ஒரு அமைப்பு, ஏகலைவா கலைக்கூடம், அவங்க திருக்குறளுக்காக பல ஆண்டுகளாக போட்டிகள் பரிசுகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல படம் பார்த்து குறள் எழுதுதல் அப்படின்னு ஒரு போட்டி, அந்த போட்டியில கலந்துக்கிட்டு முதல் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு பெற்றிருக்காங்க. அதே போல திருக்குறள் திருமூலநாதன் அறக்கட்டளை அதுலயும் போய் குறள் ஒப்பித்து அந்த திருமூலநாதன் அறக்கட்டளையில சாலமன் பாப்பையா அவர்கள் தலைமையில நடந்தது. அதுல அவர் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பரிசு தொகையாக பெற்றிருக்கிறார். இவனை தொடர்ந்து பல மாணவர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் பயிற்சி பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட படிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல அறத்துப்பால் முழுமையும் படிக்க படிச்சு முடிச்ச உடனே உங்களை உங்களை மாதிரி மாணவர்களுக்கு நாங்க இதை வந்து வெளிப்படுத்தி காமிக்கணும், திருக்குறள்ல நிறைய செய்ய முடியும் அப்படின்ற எண்ணத்துல திருக்குறள் அந்தாதி அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். அது இலக்கிய சங்கமம் மேடையிலையும் புத்தக கண்காட்சி அந்த மேடையிலையும் நடைபெற்றது. அதை நமது கல்வித்துறை சிஜிஎம் அவங்க வந்து அதை அவனை கூப்பிட்டு அந்த குழுவினர், அப்ப வந்து குழுவினராக உருவாயிட்டோம், குழுவினரை பாராட்டினாங்க.
இவர் எல்லாவற்றிற்கும் மேலாக மதுரை தியாகராஜர் கல்லூரி திருவாசகம் ஒப்பித்தல் போட்டி அப்படின்னு நடத்தினாங்க. அதுல மாவட்ட அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதே போல மாநில அளவில் முதல் மாணவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருபத்தி ஐந்தாயிரம் பரிசு தொகையை நமது தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுடைய கரங்களால பெற்ற பெருமைக்குரியவர் கமலேஷ். அதே போல இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும், ஐயன் திருவள்ளுவர் உருவச்சிலை வெள்ளி விழாவை முன்னிட்டு திருக்குறள் கடலூர் நூலகத்துறை திருக்குறளுக்காக நிறைய போட்டிகள் நடத்தினாங்க. அதுல ஒன்பது பத்து பதினொன்று.